நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மகிழ்ச்சியும் சமாதானமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. 2 கொரிந்தியர் 6:14-18 முடிய. நம்பிக்கை கொண்டிராதவரோடு உங்களை பிணைத்துக் கொள்ள வேண்டாம். இறைவனுக்கு ஏற்புடைய நெறிக்கு நெறிகேட்டோடு என்ன உறவு? ஒளிக்கு இருளோடு என்ன பங்கு? கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் என்ன உடன்பாடு? நம்பிக்கை கொண்டோருக்கு நம்பிக்கை கொண்டிராதவரோடு என்ன தொடர்பு? கடவுளின் கோவிலுக்கும் சிலை வழிபாட்டு கோவிலுக்கும் என்ன இணக்கம்? வாழும் கடவுளின் கோவில் நாமே. என் உறைவிடத்தை அவர்கள் நடுவில் நிறுவுவேன். அவர்கள் நடுவே நான் உலவுவேன். நானே அவர்கள் கடவுள், அவர்கள் என் மக்கள் என்று கடவுளே சொல்லியிருக்கிறார் அன்றோ? எனவே அவர்கள் நடுவிலிருந்து வெளியேறுங்கள், அவர்களை விட்டு பிரிந்து செல்லுங்கள் என்கிறார் ஆண்டவர். தீட்டானதை தொடாதீர்கள், அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொள்வேன். மேலும் நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியருமாயிருப்பீர்கள் என்கிறார் எல்லாம் வல்ல ஆண்டவர். சிந்தனை. வாழும் கடவுளின் கோவில் நாமே என்று இங்கு கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆம், கடவுளின் கோவில் நாமே. எனவே தீய சிந்தனைகளுக்கும் தவறான பாதைகளுக்கும் இடம் கொடாமல் நம் ஆண்டவரின் வார்த்தைகளை படித்து அவற்றின்படி நாம் நடக்கின்ற போது நம்மை நம் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வார். எனவே ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவரோடு ஒன்றித்திருப்போம். அவரே நம்மோடு செயலாற்றுவார். நான் உங்களுக்கு தந்தையாயிருப்பேன், நீங்கள் எனக்கு புதல்வரும் புதல்வியருமாயிருப்பீர்கள் என்கிறார். ஆம், நம் ஆண்டவரின் வார்த்தையின்படி நாம் நடக்கின்ற போது அவர் நமக்கு தந்தையாயிருப்பார். எனவே நம் ஆண்டவரில் நிலைத்திருக்க வேண்டுமெனில் அவரது வார்த்தையை கடைபிடித்து அதன் வழியில் நடப்போம். எல்லாம் வல்ல இறைவன் நம்மை நிறைவாய் ஆசிர்வதிப்பார். ஆமேன்.